ஓம் ஞானமூர்த்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மனை போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மற்றும் அருள்வாக்கு ஜோதிடர் செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுகிறேன். இந்த பதிவில் வந்து பன்னிரெண்டு ராசிகள் பிறந்த அன்பர்களுக்கு வந்து சனி கேது சேர்க்கை யார் யார் ஜாதகத்தில் இருந்தாலும் சரி, இந்த அமைப்பில் இருக்க அன்பர்களுக்கு வந்து நீங்கள் செய்யக்கூடிய எளிமையான பரிகாரங்கள் என்ன அப்படிங்கிறத தெளிவாக ஒரு பத்து டிப்ஸ் சொல்கிறேன். நண்பர்கள் வந்து வீடியோவை முழுமையாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், தொடர்ச்சியாக பாருங்கள். சரி, இந்த சனி கேது சேர்க்கை எப்படி எடுத்துக்கிறது? சனி பகவான் வீட்டில் வந்து கும்பம் மகரம் ராசியில் வந்து கேது பகவான் இருந்தாலும் சரி, கேது பகவான் நட்சத்திர சாரத்தில் சனி பகவான் இருந்தாலும் சரி, சனி பகவான் நட்சத்திர சாரத்தில் கேது பகவான் இருந்தாலும் சரி, சனி கேது சேர்க்கை செயல்படும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சனி பகவானும் ராகு பகவானும் ஒருவருக்கு ஒருவர் சேர்ந்திருந்தாலும் இந்த சனி கேது சேர்க்கை உள்ளே வந்துடும். சனி கேது ஒரே கட்டத்தில் சேர்ந்திருந்தாலும் இவங்களுக்கு வந்து இந்த அமைப்பு உள்ளே வந்துடும். அப்போது சனி கேது சேர்க்கை வந்து உங்கள் ஜாதகத்தில் இருக்குது. அந்த சனி கேது சேர்க்கை இருக்கிறதுலே மோசமான ஒரு சேர்க்கை. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளுக்கு வாழ்க்கையில் வந்து தொழில் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அந்த தொழில் சம்பந்தப்பட்ட காரகன் யார் அப்படின்னா சனி பகவான். அவரோட கேது சேர்ந்திருக்கும் போது அங்கே உங்களுக்கு வந்து தொழில் போராட்டங்கள் இருக்கும். தொழிலில் ஒரு பத்து லட்ச ரூபா முதல் போட்டிருப்போம், சிறப்பாக சம்பாதிக்கணும்னு சொல்லி ஆசைப்பட்டு முதல்ல போட்டிருப்போம். ரெண்டு வருஷம் கூட ஆகாது, அந்த பத்து லட்ச ரூபா முதல் எங்கே போச்சுன்னு உங்களுக்கே தெரியாது. ஆனால் கடைசியில் பார்க்கும்போது ஒரு ஐம்பதாயிரம் முதல் தான் இருக்கும். நம்ம அங்கங்கேயும் தொட்டு பிறகு எல்லாம் சேர்த்து எழுதுனா ஒரு ஐம்பதாயிரம் முதல் தான் சேரும். மீதி முதல் எங்கே போச்சு எப்படி வந்துச்சுன்னே தெரியாது. நம்ம லாபம் சம்பாதிச்ச மாதிரியே இருக்கும், ஆனால் கையில் காசு இருக்காது. இது சனிக்கேது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த ஏழரை சனி அஷ்டம சனி வரும் காலங்களில் வந்து இந்த சனிக்கேது அமைப்பு இருக்கிறவங்கள புரட்டி எடுத்துரும். வாழ்க்கையில் வந்து சனிக்கேதுனா பிச்சை எடுத்து சாப்பிட்றதுன்னு அர்த்தம்னு வைங்களாம். அப்போது இந்த சனிக்கேது ஏழை சனி ஏழை சனி அஷ்டம சனி வரும் காலங்களில் வந்து பார்த்திங்கன்னா தொழில் நஷ்டம், கஷ்டம், பொருளாதார இழப்பு, மன உளைச்சல். இந்த சனி பகவான் உங்கள் ராசி லக்னத்திற்கு என்ன ஆதிபத்தியம் பெற்று வர்றாரோ அந்த ஸ்தானம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஒரு போராட்டம், தொழிலில் வந்து நிம்மதி இல்லை, தொழிலில் வந்து சம்பாதிச்சு லாபத்தை எடுக்க முடியாது. நம்ம லாபத்தை பெருசாக எதிர்பார்த்து முதல் போட்டிருப்போம், முதலும் போகும் லாபமும் போயிடும். இது சனிக்கேது சேர்க்கை. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சனி அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா வயதானவங்க, ஒரு வயதான தாத்தா பாட்டி இவங்கள்ட்ட ஒரு ஆசீர்வாதம் கிடைக்குமான்னு பார்த்தீங்கன்னா நம்ம போய் கிட்ட போய் நின்னா அவங்களுக்கு வந்து எரிச்சல் வர்ற மாதிரியே அவங்க பேசுவாங்க, நீங்களும் ஏதோ ஒன்று பேசி சண்டை இழுத்துட்டு வர்ற மாதிரியே இருக்கும். இந்த சனி பகவானும் கேது பகவானும் சேர்ந்து எந்த ஸ்தானத்தில் இருக்கிறாங்களோ அந்த ஸ்தானம் சம்பந்தப்பட்ட விஷயம் உங்களுடைய ராசி லக்கணத்திற்கு என்ன ஆதிபத்தியம் பெற்று வருது? வண்டி வாகனம் சம்பந்தப்பட்ட அமைப்பா, இல்லை குழந்தை சம்பந்தப்பட்ட அமைப்பா, வேலை வாய்ப்பா, தொழில் சம்பந்தப்பட்டமா, இறைவன் சம்மி சன்னிதானம் சம்பந்தப்பட்ட அமைப்பா, இப்படி என்னென்ன வருமானத்துக்கு உண்டான அமைப்பா, இப்படி என்னென்ன அமைப்பில் வந்து அவங்க ரெண்டு பேரும் போய் உட்காந்துருக்கிறாங்களோ அந்த ஸ்தானத்தில் மிகப்பெரிய ஒரு போராட்டம்.
போராட்டம்னா என்ன? இறைவன் சன்னிதானம் சம்பந்தப்பட்ட அமைப்பில் ஒன்பதாம் இடத்துல இருக்கிறாங்க அப்படின்னா மட்டும்தான் தெய்வத்தின் மேலே ஒரு நாட்டத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கும். அவ்வளோதான் பாக்கியம் அப்படிங்கிறது. அதே தெய்வத்தின் மேலே நாட்டத்தை கொடுக்குது அப்படின்னா அந்த ஸ்தானம் வந்து பாக்கியஸ்தானம். பாக்கியஸ்தானத்தை வந்து இறைவனை போய் வழிபாடுங்கிற ஆசையை தூண்டிக்கிட்டே இருக்கும். நம்ம போய் வழிபாடு செஞ்சுக்கிட்டே இருப்போம். ஆனால் இறைவன் சன்னிதானத்திலிருந்து வரக்கூடிய அந்த வ அந்த வரம் அப்படிங்கிற அந்த இறை அருள் அப்படிங்கிறது நம்மளுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். ஆனால் பாக்கியம் கம்மியாக தான் இருக்கும். இறைவன்கிட்ட போய் சேர்றதுக்கு உண்டான அனைத்து விஷயமும் சிறப்பாக போகும். மற்றபடி அந்த சனிக்கேது எங்கே இருக்கிறாங்களோ அது சார்ந்த விஷயத்தில் வந்து வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு போராட்டம், சமாளிக்கவே முடியாது. எனக்கு அந்த அமைப்பு இருக்குது. நானும் சில காலங்களில் வந்து அதை உணர்ந்திருக்கிறேன். இந்த சனிக்கேதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு ஒரு சின்ன அர்த்தம் சொன்னால் பிச்சை எடுத்து சாப்பிட்றதுன்னு அர்த்தம். ஆனால் எனக்கு இயற்கையிலே இந்த அமைப்பு இருக்குது, எனக்கு இந்த அமைப்பு இருக்குது. ஆனால் இயற்கையிலே எனக்கு இறைவன் என்ன பண்ணிட்டான்னு கேட்டிங்கன்னா, நான் என் தாய் முத்தாரம்மனுக்கு வந்து காளியம்மன் வேஷம் கட்டி விரதம் இருந்து என் தாய்க்கு வந்து ஒரு நேர்த்திக்கடன் செஞ்சுக்கிட்டே இருப்பேன். வேஷம் கட்டி சாமி ஆடுவேன். இந்த நேரங்களில் என்னென்னு கேட்டால் வீடு வீடாக போய் தெரு தெருவாக போய் அந்த வேஷத்தோடு போய் நான் போய் பிச்சை எடுப்பேன். அதாவது என் தாய்க்கு வந்து காணிக்கை வாங்குவேன். இந்த காணிக்கை வாங்கி இந்த இந்த காணிக்கை கொண்டு போய் என் இறைவன் சன்னிதானத்தில் வந்து என் தாய் முத்தாரம்மன் கோயில் உண்டியில் கொண்டு நான் வருஷத்தில் ஒரு தடவை ஒரு நாலு நாள் இந்த விஷயத்தை செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன். இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சனிக்கேது இருக்குது. இந்த அமைப்புக்கு எனக்கு இறைவன் வந்து ஆல்ரெடி முதல்ல முன்னாலே கொடுத்துட்டான். கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு வருஷமாக நான் செஞ்சுட்டு இருக்கிற இந்த விஷயத்தை. எனக்கு இந்த சனிக்கேது எவ்வளோ தான் நம்ம தொல்லை கொடுத்தாலும் அதுலேருந்து எனக்கு ஒரு விடுதலை கிடைத்து கொண்டே இருக்கிறது. அப்போ இதிலிருந்து நான் எடுக்கக்கூடிய பரிகாரம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, சனி கேது அப்படின்னாச்சுன்னா பிச்சை எடுத்து சாப்பிட்றது அப்படிங்கிறத நான் பொதுவாக நம்ம சொல்லிகிட்டு இருக்கிறோம். ஆனால் இந்த பிச்சை எடுத்து சாப்பிட்றது அப்படிங்கிறத இறைவன் சன்னிதானத்தில் போய் நின்று பெண்களாக இருந்தால் மடியேந்தி, சரிங்களா, சனிக்கேது வந்து எந்த ஸ்தானத்தில் இருக்கிறாருன்னு பாருங்கள். ஒன்றாம் இடமா, ஐந்தாம் இடமா, பத்தாம் இடமா, எந்த ஸ்தானத்தில் இருக்கிறாரோ அந்த அளவுக்கு நீங்கள் தரம் பிச்சை எடுத்தால் போதும். இப்போ இறைவன் சன்னிதானத்தில் போய் நிற்கிறீங்க, கோயிலில் போய் நிற்கிறீங்க, பெண்கள் மடி ஏந்தி அங்கே வர்ற பக்தர்கள்ட்ட வந்து மடிக்காணிக்கை வாங்கி அதை அப்படியே கொண்டு போய் இறைவன் சன்னிதானத்தில் உண்டியலில் போட்டு வழிபாடு செய்துட்டு வரும்போது சனிக்கேது உங்களுக்கு வந்து தொல்லை கொடுக்காது. அடியேன் உணர்ந்த விஷயம், நான் இன்றளவும் செய்து கொண்டிருக்கிற விஷயம். இன்னும் பத்து நாள் என்னோட இப்போ வந்து கோவிலுக்கு முத்தாரம்மன் கோயிலுக்கு வந்து மாலை போட்டு வேஷம் கட்டுற நாள் நெருங்கிட்டு இருக்குது. இன்னும் ஒரு மாதம் கூட இல்லை. இன்னொரு பதினஞ்சு இன்னொரு ஒரு மாதத்தில் நானும் இந்த வேலையை செய்ய தான் போகிறேன். ஏன்னா இது எனக்கு வந்து இறைவன் கொடுக்க கொடுத்த எனக்கு ஒரு பாக்கியம். அப்போ இந்த மாதிரி அமைப்பு இருக்கிறவங்களுக்கு நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் என்னென்னு கேட்டிங்கன்னா, எந்த ஒரு கோவிலில் போய் நின்னாலும் சரி, ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, மனசு கோணாமல் நம்ம ஜாதகத்தில் இந்த அமைப்பு இருக்குது, இறைவா நீயே எனக்கு வழிகாட்டு அப்படிங்கிற மாதிரி நினச்சி அங்கே இறைவன் சன்னிதானத்தில் இருந்து நீங்கள் வந்து பெண்களாக இருந்தால் மடியேந்தி, ஆண்களாக இருந்தால் தரையில் அமர்ந்து கூட நீங்கள் கேட்கலாம், காணி எனக்கு பிச்சை போடுங்க அப்படின்னு சொல்லி வாங்கி அந்த பிச்சையை கொண்டு போய் இறைவன் உண்டியலே போட்டு நீங்கள் வழிபாடு செய்யும் பொழுது அங்கே உங்களுக்குரிய கர்மா என்று சொல்லக்கூடிய ஒரு விஷயம் அங்கே அடிபட்டு போகும்.
அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா இந்த சனி கேதுக்கு வந்து என்ன ரெண்டு எளிமையான பரிகாரம் என்னென்னு கேட்டிங்கன்னா, சனினா வயதானவங்க, சரிங்களா? கேது அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா விதவைகள், வாழா வீட்டுன்னு எடுத்துக்கலாம். அப்போ பெரும்பாலுமே வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பாட்டி இருப்பாங்க, தாத்தா இருக்க மாட்டாங்க. சில அன்பர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தாத்தா பாட்டி இருவருமே இருப்பாங்க. அப்போ இவங்களுக்கு நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரம் என்ன? ஒன்றும் வேண்டாங்க. சனினா பனை மரம். பனை மரத்தில் உள்ள ஓலையை நீங்கள் எடுத்து அதில் ஒரு விசிறி செய்து அதை வந்து உங்கள் பாட்டி தாத்தா கையில் கொடுத்துருங்க. சனின்னா என்ன? வாயு, சரிங்களா? காற்று. அப்போது நீங்கள் வந்து அந்த விசிறியை கொண்டு கையில் கொடுத்துட்டீங்க அப்படின்னாச்சுன்னா அவங்க வந்து வெயில் காலத்துலேயும் சரி மழை காலத்துலேயும் சரி தேவைப்படும் போது அந்த விசி விசிறியை எடுத்து அப்போ எப்போ எப்போல்லாம் வீசுகிறாங்களோ அப்போ எப்போல்லாம் உங்களுக்கு தோஷம் நிவர்த்தி ஆகும். சனி கேதுக்கு வந்து பனை ஓலையில் விசிறி செய்து அதை வயதானவங்களுக்கு நீங்கள் கொடுத்துட்டு வர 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 என்ன ஆகும்னா சனி கேது வந்து உங்களுக்கு யோகத்தை செய்வார். அது எந்த மாற்றமும் கிடையாது. இதை கூட நான் அடியேன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சின்ன குழந்தையாக இருக்கும்போது எங்கள் பாட்டிக்கு வந்து விளையாட்டு போல் நான் விசிறி வாங்கி கொடுத்துருக்கிறேன். அதனால தான் இதை யோசிச்சு நான் கொடுக்குறேன் உங்களுக்கு. அப்போது ஒரு விஷயத்தை வந்து நம்ம பரிகாரமாக செய்யும்போது நம்ம அதை வந்து நம்ம வந்து கரெக்டாக நம்ம மூவ் பண்ணி செய்யும்போது என்ன ஆகுன்னா கண்டிப்பாக அந்த கிரகங்கள் வந்து அந்த ஸ்தானம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் தொல்லை கொடுக்குதோ இல்லையோ, தொல்லை கொடுக்காம அப்படி கடத்தி விட்டாலே பெரிய யோகம். எனக்கு சனி பகவான் நாலாம் அதிபதி, பத்தாம் இடத்துல கேது கேது சம்பந்தம் நட்சத்திர சாரம், வீடு வண்டி வாகனம் வாசல் எல்லாம் நான் வாங்கியிருக்கிறேன். ஏன்னா என்னுடைய பரிகாரம் எல்லாமே என் தாய் முத்தாரம்மன் வந்து பிறப்பிலே எனக்கு அதை ஆரம்பத்திலே கொடுத்துட்டாங்க. நான் அதை கடைப்பிடிச்சிட்டு வந்துக்கிட்டே இருக்கேன். நீங்கள் உடனே கேட்கலாம், இது ஒரு தடவை செஞ்சால் போதுமா? நம்ம ஜாதகத்தில் வாழ் நம்ம ஜாதகத்தில் வந்து சனி கேது அமைப்பு இருக்குதுங்க. அப்போ என்ன அர்த்தம்? வாழ்நாள் முழுவதும் இதை நீங்கள் கடைப்பிடிக்கும் பொழுது வருஷத்தில் ஒரு தடவை மறக்காமல் இறைவனுக்கு இந்த விஷயத்தை செஞ்சுட்டு வந்துக்கிட்டே இருங்க, உங்கள் வாழ்க்கை ஜெயிக்கும். அடுத்து வந்து சனி அப்படின்னாச்சுன்னா உங்கள் வீட்டில் உள்ள டாய்லெட் சம்மந்தப்பட்ட இடங்கள், உங்கள் வீட்டில் உள்ள பாத்ரூம் டாய்லெட் இருக்குன்னா மாதத்தில் ஒரு தடவையாவது உங்கள் கையால் வந்து உங்கள் வீட்டு டாய்லெட்டை நீங்கள் சுத்தம் பண்ணிக்கிட்டே இருங்க. இதுவே உங்களுக்கு மிகப்பெரிய பரிகாரம். அடுத்து இந்த பரிகாரத்தை வந்து செய்யும்போது நீங்கள் வந்து மனசு கோணக்கூடாது. ஏன்னா நம்ம வீட்டு டாய்லெட் நம்ம சுத்த சுத்தம் பண்ணுறதுக்கு நம்ம யார்கிட்ட கேட்கணும்? கேட்க வேண்டிய அவசியமே கிடையாது. ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் அந்த விஷயத்தை செஞ்சுக்கிட்டே இருக்கலாம். இது நீங்கள் செஞ்சுக்கலான்னு ஒரு கேள்வி வரும்ல? கண்டிப்பாக. ஏன்னா நான் ஹாஸ்டலில் வந்து நாலாவது ஐந்தாவது படிக்கிற காலங்களில் வந்து தொண்ணூறு பேர் சேர்ந்து ஒரு ஹாஸ்டலில் படிக்கிறோம். அது வந்து எனக்கு வந்து அப்போ கேது தசை, எனக்கு கேட்டிங்கன்னா கேது தசை. அந்த காலகட்டங்களில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிறிஸ்டின் ஹாஸ்டலில் நான் த தங்கி படிக்கிறோம். அங்கே வந்து தொண்ணூறு பேர் இருக்கிறாங்க. இரவு நேரங்களில் வாரத்தில் ஒரு நாள் அதை அந்த நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா படிக்க போகிறதுக்கு சங்கடப்பட்டு வாத்தியார் சொல்லுவார், போய் அந்த டாய்லெட் கழுவுனா கழுவுங்கடா அப்படிம்பாரு. அப்போ நானும் கை தூக்கிட்டு போவேன், சார் நானும் கழுவுறேன் அப்படின்ட்டு. அந்த மாதிரி போகிறதுல ஒரு பத்து பேர் போகிறோம்னா பத்து பேரில் நானும் ஒரு ஆள். அந்த காலகட்டங்களில் நானே படிக்கிற காலகட்டங்களில் நாலாவது ஐந்தாவது ஆறாவது ஏழாவது படிக்கிற காலகட்டங்களில் நானே செஞ்சுருக்கிறேன் அந்த விஷயத்தை. ஏன் அது போய் எனக்கு கேது தசை நடந்த காலங்கள்.
அப்போ அந்த பரிகாரங்கள் தான் இன்றைக்கி எனக்கு வந்து யோகத்தை கொடுத்துட்டு இருக்குது. அதனால தான் உங்களுக்கு இவ்வளோ ஆழமாக நான் சொல்லிகிட்டு இருக்கிறேன். தொண்ணூறு பேர், சரிங்களா? அதில் வந்து தொண்ணூறு பேரில் நம்ம வந்து எண்பத்தி ஒம்பது ஆள் கிடையாது. தொண்ணூறு பேருக்கும் தொண்ணூறு பேர் என்ன உள்பட தொண்ணூறு பேருக்கும் சேர்த்து நாங்களே கழுவுறோம். இதெல்லாம் ஒரு பரிகாரங்கள், அன்னைக்கு நடந்த பரிகாரங்கள், எனக்கு இயற்கையை எனக்கு வழிவிட்ட பரிகாரங்கள். அப்போ இதெல்லாம் செய்யும்போது உங்களுக்கு யோகம் வருமா? கண்டிப்பாக வரும். நான் வந்து உங்களை பொதுவாக போய் ஒரு விஷயம் செய்ய சொல்லலை. உங்கள் வீட்டில் உள்ள நாலு பேர், அஞ்சு பேர் இருக்கிறீங்க, ஆறு பேர் இருக்கீங்க, ரெண்டு பேர் இருக்கீங்க, கூட்டு குடும்பமாக பத்து பேர் இருக்கிறோம், தப்பே கிடையாது. உங்கள் வீட்டு டாய்லெட்டை நீங்கள் சுத்தம் பண்ணுவது மிகப்பெரிய பரிகாரம், சரிங்களா? இதை ரெகுலராக செய்யுங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து பொது கட்டண கழிப்பிடங்கள் இந்த மாதிரி இடங்களுக்கு போகிறீங்க அப்படின்னாச்சுன்னா அங்கே வந்து இந்த சீமாறு பக்கெட்டு, இந்த மாதிரி வாளி பக்கெட்டு, இரும்பு வாளி பக்கெட்டு, கப்பு, சரிங்களா? அது கழுவுக்கு உண்டான சீமாறு, விளக்குமாறுன்னு சொல்கிறோம்னா சீமாறு, மாப்பு, இது போன்ற பொருட்களையும் நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். அப்படி வாங்கி கொடுத்தாலும் உங்களுக்கு வந்து இந்த சனி கேது வந்து கண்டிப்பாக தொல்லை கொடுக்காது. சரி, இதை வந்து பொது கழிப்பிடத்தில் எங்கே வேணாலும் செஞ்சுக்கலாம். ஆண்கள் ஆண்கள் கழிப்பிடமாக இருந்தாலும் சரி, பெண்கள் கழிப்பிடமாக இருந்தாலும் சரி, நீங்கள் வாங்கி கொடுக்கலாம், சிறப்பு. சரி, அவ்வளோ தூரம் போய் வாங்கி கொடுக்க முடியாது அப்படின்னாச்சுன்னா அந்த கழிப்பிடத்தில் ஓரத்திலே உட்காந்துருப்பாங்க பாருங்கள், கட்டண கழிப்பிடம்னு சொல்லிட்டு போட்டு உட்காந்துருப்பாங்கல்ல, அவங்களுக்கு நீங்கள் உணவு வாங்கி கொடுப்பது, ஆடை துணிமணி வாங்கி கொடுப்பது, அவங்கள்ட்ட போய் பத்து ரூபா கேட்குறாங்கன்னா அவங்கள்ட்ட பேரம் பேசக்கூடாது, இருந்தால் ஒரு நூறு அப்படியேப்பா வச்சுக்க அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக கொடுத்துட்டு உள்ளே போயிட்டு வர்றது, இதெல்லாம் உங்களுக்கு மிகப்பெரிய பரிகாரங்கள். இப்படி வாழ்க்கையில் வந்து நீங்கள் ஒவ்வொரு பரிகாரங்களையும் தொடர்ச்சியாக செஞ்சுட்டு வரும்போது என்ன ஆகுன்னா உங்களுக்கு வந்து சனி கேது அப்படிங்கிறது வந்து வாழ்க்கையில் வந்து படிப்படியாக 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 உங்களுக்கு வந்து யோகத்தை கொடுக்கும். ஏன்னா நான் முப்பத்தஞ்சு வருஷமாக செஞ்சதுக்கு தான் இப்போ இப்போ நான் அனுபவிச்சுட்டு இருக்கிறேன், சரிங்களா? சுகபோகத்தை அனுபவிச்சுட்டு இருக்கிறேன். அப்போ அந்த சனி கேது நீங்கள் இப்படித்தான் நீங்கள் நீங்கள் சரி சரி செய்ய முடியும். ரெண்டு நாளில் சரியாகுமா? ரெண்டு நாளெல்லாம் எதுவுமே சரியாகாது, சரிங்களா? ஒரு பல்ல பிடிங்கி எடுத்தாலே ஆறுறதுக்கு நாலு நாள் ஆகுது, மற்றபடி இது எப்படி சரியாகும்? அப்போ கொஞ்சம் நீங்கள் டைம் எடுக்கும். ஏன்னா சனி அப்படிங்கிறது ஸ்லோவான கிரகம், கேது அப்படிங்கிறது தடை ஏற்படுத்துகிற கிரகம். நீங்கள் பரிகாரம் செய்ய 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 தான் ஒன்று ஒன்றா மாறும், சரிங்களா? அடுத்து வந்து இறை வழிபாடுல வேறு என்ன விஷயம் இருக்கலாம்னு கேட்டிங்கன்னா வேறு ஒன்றும் வேணாங்க. உங்களுடைய பிறந்த ஊர் கிராமங்களில் வந்து பாருங்கள், காட்டுக்குள்ளே வந்து ஒரு தெய்வம் இருக்கும். அதாவது ஒரு க கல் மாதிரி வச்சுருப்பாங்க, அது வந்து தெய்வமாக இருக்கும். அல்லது ஒரு விளக்கு வச்சுருப்பாங்க, அது தெய்வமாக இருக்கும். அதை வழிபாடு செஞ்சுட்டு வந்துட்டு இருப்பாங்க. ஆனால் கூரை இல்லாமல் வந்து மொட்டை வெயில மழையிலையும் காற்றுலையும் அந்த தெய்வம் வந்து நனைஞ்சி கு இருக்குது பார்த்தீங்களா? அந் அந்த தெய்வத்திற்கு இன்றைய காலகட்டத்தில் மாதிரி செய்யணும் அப்படின்னாச்சுன்னா கூலிங் சீட்டு, இந்த மாதிரி தகரம் சம்பந்தப்பட்ட கூலிங் சீட்டு அல்லது ஆஸ்பிரா சீட்டு, இந்த மாதிரி சீட்டு போட்டு ஒரு கொட்டகை அமைச்சு கொடுப்பது மிகப்பெரிய பரிகாரம். சரி, அவ்வளோ தூரம் போகிறக்கு என் கையில் காசு இல்லைன்னா பண ஓலையில் ஒரு பத்து ஐம்பது ஓலையை வாங்கி ஒரு குடில் மாதிரி நீங்கள் அமைச்சு கொடுத்து வந்து கொடுத்துட்டு வந்தாலும் இந்த சனிக்கு எது உங்களுக்கு யோகத்தை கொடுக்கும். அது எந்த தெய்வமாக இருந்தாலும் சரி, ஆண் தெய்வம் பெண் தெய்வம் அப்படிலாம் கணக்கெடுக்க வேண்டாம். அந்த தெய்வம் நீங்கள் அடிக்கடி எல்லாரும் போய் வழிபாடு வழிபாடு செய்கிற தெய்வமாக இருக்கணும். சரி, வழிபாடு பண்ணுறதுக்கு உண்டான அமைப்பில் இல்லாத தெய்வமாக இருந்தால் செய்யக்கூடாதா? செய்யலாம். நீங்களே அதை அமைச்சு வச்சுட்டு நீங்களே ஒரு விளக்கு போட்டு சாமி கும்பிட்டுவாங்க. இப்படி செய்தாலும் சனி கேது யோகத்தை கொடுக்கும்.
அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா எல்லையோரம் இருக்கிற காவல் தெய்வங்கள் இருக்குது பார்த்தீங்களா? அந்த காவல் தெய்வங்கள் எங்கெங்கே பெரிய பெரிய கோவில், இப்போ ரோட்டோரம் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய காவல் தெய்வங்கள் இருக்கும். அதற்கு வெளியே பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா திரிசூலங்கள் இருக்கும். திரிசூலம் வச்சுருப்பாங்க. அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் அதுக்கு அந்த கோவிலுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா சின்ன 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 தெய்வங்கள் இருக்கும். அப்போ இந்த மாதிரி ஒரு தெய்வங்கள் வந்து ஒரு சும்மா ஒரு கல் மாதிரி வச்சுருக்காங்கன்னா அந்த தெய்வத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த எண்ணெய் காப்பு சாத்துறதுக்கு நல்லெண்ணெய் வாங்கி கொடுக்கலாம். சுத்தமான நல்லெண்ணெயாக இருக்கணும். நல்லெண்ணெய் வந்து அஞ்சு வகை எண்ணெய் வாங்கி கொடுத்தேன், அதில் வந்து நெய் கலந்துருக்குது, அதில் வந்து விளக்கெண்ணெய் கலந்துருக்கு, இப்படிலாம் சொல்லக்கூடாது. ஒரே எண்ணெய் சுத்தமான செக்கில் ஆட்ட நல்லெண்ணெயாக பார்த்து நீங்கள் வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னாச்சுன்னா சனி கேது இதுலேயும் யோகத்தை கொடுக்கும். இப்படி சனி கேதுக்கு வந்து நீங்கள் ஏகப்பட்ட பரிகாரம் எடுத்துக்கிட்டே இருக்கலாம் ரெகுலராக. சரி, காகத்துக்கு நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சனின்னா சனி அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா காகம், கேதுனா சிக்கலான பொருள். சிக்கலான பொருள் என்ன வந்துட போகுது? ஜிலேபி, இனிப்பான பொருள் ஜிலேபி எடுத்துக்கோங்க. அல்லது சந்தகைன்னு சொல்கிறோம்ல, சேமியா மாதிரி இருக்கிற எல்லா உணவுகளையும், ராகி சேமியா உள்பட, மேகி மேகி உள்பட, அடுத்து வந்து பார்த்திங்கன்னா சந்தகை சந்தகை இடியாப்பம்னு சொல்கிறோம்ல, அந்த இடியாப்பம் இதில் வந்து கொஞ்சம் இனிப்பு கலந்து இந்த மாதிரி ஒரு பொருட்களையும் வந்து நீங்கள் உணவையும் வந்து காகத்துக்கு நீங்கள் வச்சுக்கிட்டே இருக்கலாம். இப்படி செய்யும்போது என்ன ஆகுன்னா சிக்கலான விஷயத்தை நீங்கள் வந்து செய்கிறீங்க. ஏன்னா கேது சிக்கல் சிக்கலை உண்டு பண்ணுறதுக்கு உண்டான கிரகம். அப்போ சிக்கலான பொருட்களை கொண்டு போய் நீங்கள் அங்கே வச்சு அந்த காகத்துக்கு வைக்கும்போது அங்கேயே சனி கேதுக்கு சம்மந்தப்பட்ட விஷயத்தில் தோசை நிவர்த்தி அங்கேயே உங்களுக்கு உருவாகி கொண்டே இருக்கும். அப்போ இதை அடிக்கடி செஞ்சுக்கிட்டே இருக்கணும். நான் வந்து ஒரு ரெண்டு நாள் காகத்துக்கு சாப்பாடு வச்சேன், எனக்கு ஒன்றும் தோஷம் குறையலை அப்படிலாம் கேட்கவே கூடாது. ஏன்னா உங்கள் ஜாதகத்தில் வந்து என்ன அமைப்பு இருக்குது, நிரந்தரமாக உங்கள் பிறப்பு அமைப்பெலாம் விழுந்துட்டுருக்கு, வாழ்க்கை காலம் முழுவதும் இந்த அமைப்பு தான். அப்போ நீங்கள் வாய்ப்பு கிடைக்கும் நேரங்களில் எல்லாம் இதை செய்து கொண்டு வந்துக்கிட்டே இருங்க, அவ்வளோதான். மிகப்பெரிய யோகத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கும். அதே சமயத்தில் வந்து பார்த்திங்கன்னா இதே சனி அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா அழுக்கான துணி, கேது அப்படிங்கிறது தாத்தா பாட்டி இந்த மாதிரி போன்ற உறவுகளை எடுத்துக்கோங்க. பாட்டி இருக்கிறாங்க, பாட்டியோட அழுக்கு துணி உங்களுக்கு கையில் கிடச்சதுன்னா அதை நீங்கள் ஒரு தடவை நீங்கள் வந்து அதை வாங்கி இன்றைக்கி வாஷிங் மிஷினில் போட்டு நீங்கள் அலசி கொடுத்தாலும் சரி, கையிலே சோப்பு போட்டு கொடுத்து அதை அலசி நீங்கள் அவங்க துணியை கொடுத்தாலும் சரி, வாழ்க்கையில் வந்து சனி கேது இதை விட மிகப்பெரிய யோகத்தை கொடுப்பார். ஏன்னா சனின்னா அழுக்கு, சரிங்களா? கேது அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் உள்ள நீங்கள் வயதானவங்களை எடுத்துக்கோங்க, வயதானவங்க தாத்தா பாட்டி இந்த மாதிரி அமைப்பில் எடுத்துக்கோங்க. அவங்களுக்கு நீங்கள் இந்த விஷயத்தை செய்யும் பொழுது அந்த சனி கேது உங்கள் ஜாதகத்தில் வந்து எந்த இடத்துல வேணாலும் இருந்துட்டு போட்டு நீங்கள் அலட்டிக்கணும் அவசியமே கிடையாது. இந்த பரிகாரங்கள் செஞ்சுக்கிட்டு நீங்கள் பாட்டு உங்கள் வேலையை செஞ்சுக்கிட்டே இருக்கலாம். தொழில் பட்டை கிளப்பும், தொழிலை லாபத்தை கொட்டு கொட்டுன்னு கொட்டும். அடுத்து சனி கேது அப்படிங்கிறது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, சனின்னா வேலை ஆள். அப்போ பெரிய பெரிய ஃபேக்ட்ரி வச்சுருப்பாங்க, அவங்களுக்கு சனி கேது அமைப்பு இருக்கும். அப்போ என்ன ஆகுன்னா சரியான வேலை சம்மந்தப்பட்ட செய்யறதுக்குన్న ஆட்கள் அவங்களுக்கு சரியாக சிக்காது.
நாலு நாள் ஒரு ஆள் இருப்பாங்க, அஞ்சு நாள் நவுண்டு போயிடுவாங்க. ஒரு பத்து நூறு பேர் வேலை செய்வாங்க, ஐம்பது பேர் ஸ்ட்ரைக் பண்ணிட்டு இருப்பாங்க. இப்படி பிரச்சனை உருவாக்கிக்கிட்டே இருக்கும். அப்போது இந்த சனி கேது இருக்கிறவங்க வந்து ஒரு தொழிற்சாலை வச்சுருக்கோம், பெரிய தொழில் பண்ணிருக்கோம் அப்படின்னாச்சுன்னா, வேலை செய்கிற அன்பர்களுக்கு, உங்ககிட்ட வேலை செய்கிற பணியாள வேலையாளர்களுக்கு, பணியாட்களுக்கு நீங்கள் வந்து செருப்பு வாங்கி கொடுப்பது, சரிங்களா, ஆடை துணிமணி வாங்கி கொடுப்பது, அவங்களுக்கு சம்பளத்தை கேட்குற சம்பளத்தை ஐநூறுரூவா கேட்குறான்னா ஐம்பது ரூபா சேர்த்து கொடுங்க. அதுக்கு பதிலாக இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு பல மடங்காக திருப்பி கொடுக்கும். அவங்ககிட்ட போய் நம்ம சிக்கனத்தை பிடிக்கும் போது தான் கேது வந்து அங்கே வேலை செய்வார். ஏன்னா கேதுனா சிக்கனம், இறுக்கி பிடிக்கிறது. சனினா வேலையாள். வேலையாளுக்கு சம்பளம் கொடுக்குறதுக்கு நீங்கள் இறுக்கி பிடிக்கும்போது என்ன ஆகுன்னா கேது வந்து ஆட்டோமேட்டிக்காக சிறப்பாக வேலை செய்ய உள்ளே வந்துடுவார். அப்போ கேது வேலை செய்கிறதுக்கு பதிலாக அங்கே கேதுக்கு நேர் ஆப்போசிட்டில் இருக்கிற ராகுவை வேலை செய்யறதுக்கு நீங்கள் உள்ளே கொண்டு வரணும். ராகுனா என்ன? எதையும் பெருசுப்படுத்தி பெருசுப்படுத்தி கொடுக்குற கிரகம். அப்போது சனி கேது சம்மந்தப்பட்டிருக்கும் போது கேது வேலை செய்கிறாருன்னா அங்கே ராகுவும் ஒரு பக்கம் வேலை செஞ்சுட்டு தான் இருப்பார். ஏன்னா தலையும் வாலும் எப்படி பார்த்தாலும் ஆடிட்டு தான் இருக்கும் அங்கேயும் இங்கேயும். அப்போது நீங்கள் ச வேலை செய்கிற அன்பர்களுக்கு வந்து உங்கள் நீங்கள் கொடுக்குற சம்பளத்தை நானூற்றம்பது ரூபா கேட்குற இடத்துல நீங்கள் ஒரு ஐநூறுரூவாயாக கொடுக்கும் பொழுது கேது நகண்டுவார், ராகு உள்ளே வந்துடுவார். தொழிலில் வந்து பிரம்மாண்டத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். இப்படியும் நீங்கள் வந்து பரிகாரம் தேடிக்கலாம். அவரவர் வாழ்க்கையில் வந்து யோகமாக இருக்கிறவங்கள செக் பண்ணி பாருங்கள். நான் சொல்கிற விஷயத்தில் அப்படி தொட்டு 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 ஒன்று ஒன்றா செஞ்சுட்டு தான் இருப்பீங்க. அதுதான் உங்களுக்கு யோகம். அப்படித்தான் உங்கள் வாழ்க்கை நகரம். யோகம் இல்லாமல் இருக்கிறவங்க நீங்கள் இந்த பரிகாரம் செய்யும்போது என்ன ஆகுன்னா, இந்த பரிகாரம் தொடர்ச்சியாக செஞ்சுட்டு வந்துக்கிட்டே இருங்க. குடும்பத்துக்குள்ளே யாருக்காவது அஷ்டம சனி ஏழை சனி வருதுன்னு வைங்களாம், இந்த மாதிரி ஒரு நேரங்களில் யோசிச்சு பாருங்கள், உங்களுக்கு தாக்கங்கள் கம்மியாக இருக்கும். சனி கேது இருந்தாலே பிரச்சனை பிரச்சனை தான். ஏன்னா நம்ம பிறப்பின் அமைப்புப்படி அந்த அமைப்பு விழுந்துட்டு, ஆனால் பிரச்சனை இருந்தாலும் அதை தாங்குகிற அளவு கட்டுக்குள் இருந்து கொண்டே இருக்கும், தொல்லை கொடுக்காது. அடுத்து வந்து சனி அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, வேலையாளுன்னு சொல்லியிருக்கிறேன். இறைவன் சன்னிதானத்தில் வந்து வேலை செய்கிற, பணிவிடை செய்கிற, அது குருமார்களாக இருக்கட்டு அல்லது கோவில் வெளியே கூட்டி சுத்தம் பண்ணுற, இந்த மாதிரி எப்படி வேணாலும் எடுத்துக்கங்க. நீங்கள் கோவிலில் வந்து ஒரு மணி அடிக்கிறாங்க கோவிலில், அவங்களா இருந்தால் கூட தப்பு கிடையாது. ஏன்னா கோவிலில் அவங்க செய்கிறது பணிவிடைகள். அந்த மாதிரி நபருக்கும் நீங்கள் கோவிலுக்கு போகும்போது சாப்பாடு என்ன வேணாலும் அவங்ககிட்ட கேட்டுட்டு, கா சா இன்றைக்கி யாரும் சாப்பாடு வாங்கி சாப்பிட்றதில்ல, நம்ம எதாவது வேணும்னு கிடச்சுன்னா ஒரு நூறுரூவா பணம் கொடுப்பான்னு தான் கேட்பாங்க. கொடுத்துருங்க. அவங்க வாயை திறந்து கேட்டாங்கல்ல, கொடுத்துருங்க. கொடுத்துட்டு நீங்கள் வழிபாடு செய்யுங்க. இப்படி தொடர்ச்சியாக ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா நீங்கள் வழிபாடு செஞ்சு ஒவ்வொரு விஷயத்தையும் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஒரு சில நல்ல விஷயங்களை இப்படி செஞ்சுட்டு வரும்போது என்ன ஆகுன்னா, சனிக்கேது லக்கணத்தில் இருக்கட்டு, ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கட்டு, மூணாம் இடம், நாலாம் இடம், அஞ்சாம் இடம், பன்னெண்டாம் இடம், லாபஸ்தானம், எங்கே வேணாலும் இருந்துட்டு போட்டு இந்த பரிகாரத்தை செஞ்சுக்கிட்டே இருங்க. அந்த கேது பகவான் சனி பகவான் இருக்கிற ஸ்தானம் சம்பந்தப்பட்ட தொல்லைகளை அடியோடு அப்படியே அந்த பிரபஞ்சம் குறைக்க ஆரம்பிச்சிடும். ஏன்னா நீங்கள் பிரபஞ்சத்தோடு ஒண்டி வாழும் பொழுது, கிரகங்களோட கிரகங்களாக நீங்கள் வாழ ஆரம்பிக்கும் பொழுது என்ன ஆகுன்னா, உங்களுக்கு வந்து அந்த கிரகங்கள் வந்து தொல்லை கொடுப்பதில்லை.
ஏன்னா சனி அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க, சனி கேது இருக்குது அப்படின்னாலே நல்லா கொஞ்சம் ஆழமாக யோசிங்க, உங்களுக்கு புரிஞ்சிடும். வாழ்க்கையில் வந்து நம்ம அடிக்கடி வந்து மன விரக்தி ஏற்பட்டுகிட்டே இருப்போம். ஏன்னா சந்திரன் வந்து அப்பப்போ அந்த எப்பப்பெல்லாம் கேது நட்சத்திரத்துலையும் சனி நட்சத்திரத்துலையும் வந்து சந்திரன் வந்து டிராவல் ஆகிறாரோ அந்த காலங்கள்லாம் அவங்களுக்கு டிஸ்டர்ப் ஆகிட்டே இருக்கும். ஏதோ ஒரு ரூபத்தில் தொழிலோ இல்லைன்னா வயதானவங்களோ ஏதோ ஒரு ரூபத்தில் வந்து ஒரு சில டிஸ்டர்பன்ஸ் டிஸ்டர்பன்ஸை கொடுத்துக்கிட்டே இருக்கும். இதுக்கு இந்த பரிகாரங்களை நீங்கள் தொடர்ச்சியாக செஞ்சுட்டு வரும்போது என்ன ஆகுன்னா வாழ்க்கையில் வந்து அப்படியே ஒரு நல்ல நிலைமைக்கு அந்த கிரகங்களை வந்து அப்படியே உங்களுக்கு நகர்த்தி கூட்டிட்டு போகும். ஏன்னா கெடுக்கிற எந்த கிரகமாக இருந்தாலும் சரி, நீங்கள் சரண்டர் ஆகும்போது அங்கே யோகத்தை கண்டிப்பாக கொடுக்கும். ஏன்னா கிரகங்கள் அனைத்து கிரகங்களும் வலிமையானது. அதை எதிர்த்து நீங்கள் ஒரு காரியம் சாதிக்க முடியாது. நீங்களும் நானும் யாரும் சாதிக்க முடியாது. ஆனால் அங்கே சரண் சரண்டர் ஆகும்போது என்ன ஆகுன்னா அங்கே உங்களுடைய கர்மா என்று சொல்லக்கூடிய ஒரு விஷயம் அங்கே அழிக்கப்படும். அதற்கு பிறகு உங்கள் வாழ்க்கைக்கு உண்டான சுகபோகமான விஷயத்தை அந்த ஸ்தானம் சம்பந்தப்பட்ட விஷயம் இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு என்ன கொடுக்க காத்திருக்குதோ அதை தடையில்லாமல் இது வாங்கி கொடுத்துரும். அவ்வளோதான் வேலை. தொடர்ச்சியாக செஞ்சுட்டு வந்துக்கிட்டே இருங்க. இந்த பரிகாரங்கள் அப்படிங்கிறது தொடர்ச்சியாக செஞ்சுக்கிட்டே இருங்க. வாழ்க்கையில் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக யோகம் அப்படிங்கிறது சிறப்பாக இருக்கும். என்ன ஒரு விஷயம், இந்த சனிக்கேதுக்கு அப்படி அப்படிங்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிச்சை எடுத்து சாப்பிட்றான்னு சொல்லிட்டுலாம் இந்த மாதிரி சொல்லிட்டோம். அப்போ ரோட்டோரமாக குடில் போட்டு இருக்கும் அன்பர்களுக்கும், இந்த ஊசி பாசின்னு சொல்கிறாங்கல்ல குறவன் குறத்தி, இந்த மாதிரி நபர் அன்பர்களுக்கும், கோவில் வாசலில் இருந்து அஞ்சுக்கும் பத்துக்கும் கையேந்தி பிச்சை எடுத்து சாப்பிட்றாங்களா, இது போல நிலைமையில் இருக்கும் அன்பர்களுக்கும், வெயிலையும் மழையிலையும் நீங்கள் தாக்காமல் இருக்கிறதுக்கு வருஷம் ஒரு எட்டு கொடை தானம் வாங்கி கொடுத்துக்கிட்டே இருங்க. எட்டு பேருக்கு தானம் எட்டு கொடை கொடுத்துக்கிட்டே இருங்க. உங்கள் வாழ்க்கையில் வந்து அவங்களுக்கு நீங்கள் தானம் கொடுக்க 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 என்ன ஆகும்னா இங்கே சனி கேது வந்து உங்களுக்கு வந்து நெகட்டிவ் விஷயத்தை விட்டு பாசிட்டிவாக கொடுக்கறதுக்கு உண்டான சூழலை இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு உருவாக்கி விட்டுரும். சரிங்களா? இது போன்ற நிறைய பரிகாரம் ஜோதிடம் சம்பந்தப்பட்ட விஷயம்லாம் வந்து என்னோடய சேனலில் நிறையா கொடுத்துருக்குறேன். ஆனால் நண்பர்கள் வந்து என்ன பண்ணுறீங்க அப்படின்னாச்சுன்னா மேலே வர்ற ச சமீபத்தில் வர்ற வீடியோ பார்த்துட்டு இதுக்கு அடுத்த வீடியோ என்ன அடுத்த வீடியோன்னு கேட்குறீங்க. ஒன்றும் வேண்டாம், நீங்கள் அப்படியே சேனலில் ப்ளேலிஸ்ட்டில் போய் உங்களுடைய மனசில் என்ன சந்தேகம் வருதோ அந்த சந்தேகத்தை நீங்கள் டைப் பண்ணிங்கன்னா அங்கே ஒரு வீடியோ உங்களுக்காக காத்திருக்கும். அடியேன் போட்டு வச்சுருக்கிறேன். கிட்டத்தட்ட நாலாயிரத்தி ஐநூறு வீடியோக்கு மேலே போட்டிருக்கிறேன். சரிங்களா? நீங்கள் போய் உள்ளே போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எல்லா விஷயத்துக்கும் விடை இருக்குது. தலைவலி, காய்ச்சல், வயிறு வலி, எந்த விஷயத்துக்கு நீங்கள் டைப் பண்ணாலும் உங்களுக்கு உங்களுக்கு அங்கே பதில் வச்சுருக்கிறேன். சரிங்களா? அப்போ உள்ளே போய் தேடி பாருங்கள், ஏகப்பட்ட விஷயம் வச்சுருக்கிறேன். மேலும் மேலும் உங்களுக்கு என்ன தெரிஞ்ச வீடியோ நீங்கள் உங்களுக்கு இது போல் நிறைய வீடியோ நான் கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன். இதையும் பாருங்கள், உள்ளே போய் அங்கேயும் பாருங்கள், நிறைய விஷயம் உங்களுக்காக காத்திருக்குது. சரிங்களா? எல்லோருக்கும் என் தாய் முத்தாரம்மன் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.